மும்பை மராட்டியம் ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தலுடன் கேரளாவின் வயநாடு, மராட்டியத்தின் நாண்டட் ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டன. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணியும் ஜார்க்கண்டில் இண்டி கூட்டணியும் வெற்றி பெற்றுள்ளன. வயநாடில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட பிரியங்கா வட்ரா வெற்றி பெற்றுள்ளார். பாஜகவின் நயினார் நாகேந்திரனை எஸ் பி வேலுமணி சந்தித்தது பேசுபொருளான நிலையில், நயினார் நாகேந்திரன் எனது குடும்ப நண்பர், சொந்த குடும்ப நிகழ்ச்சிக்காக குடும்ப நண்பரை சந்தித்து எனது மகன் திருமண அழைப்புதலை வழங்கினேன் என முன்னாள் அமைச்சர் வேலுமணி விளக்கம் அளித்துள்ளார். தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இரண்டு நாட்களில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தென் வங்கக்கடலில் தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுகிறது. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளிலிருந்து மன்னார் வளைகுடா வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அத்துடன் தெற்கு கேரளா மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அதனால் இன்றும் நாளையும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம். வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம். பின் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் இருபத்தி இரண்டு வரை இயல்பாக முன்னூற்று பதினொன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும். இந்த ஆண்டு முன்னூற்று இருபத்தி ஆறு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. சென்னை, செங்கல்பட்டு உள்பட பதினெட்டு மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவே மழை பெய்துள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கட்சியை ஆரம்பித்து தமது இலக்கை அறிவித்துள்ள நடிகர் விஜய் அதை நோக்கி ஸ்பீடாக நகர ஆரம்பித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக கட்சியில் அமைப்பு ரீதியாக மாவட்ட செயலாளர்களை நியமிக்க முடிவு எடுத்துள்ள அவர் அதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளார். மகாராஷ்டிரா முதல்வர் யார் என்பதில் கூட்டணியில் பிரச்சனை எதுவும் இல்லை என அம்மாநில துணை முதல்வர் ஃபட்னாவிஸ் கூறியுள்ளார். ஒரே நாளில் மூன்று கட்சிகளும் அமர்ந்து பேசி பதவி குறித்து முடிவு செய்யப்படும். இதனை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று ஃபட்னாவிஸ் கூறியுள்ளார். பீகார் மாநில சட்டசபை இடைத்தேர்தலில் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி மண்ணை கவ்வியுள்ளது. நான்கு தொகுதிகளுக்கு அறிவிக்கப்பட்ட சட்டசபை தேர்தலில் நூற்றிற்கும் மேற்பட்ட தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்தினார் பிரசாந்த் கிஷோர். முப்பது ஆண்டு கால ஆட்சிக்கு முடிவுரை எழுத வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மதுக்கடைகளை திறப்பேன், உங்களுக்கு நன்மை செய்யவே வந்துள்ளேன் என்று மக்களுக்கு வாக்குறுதிகளை அள்ளி வீசினார். இப்போது தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் போட்டியிட்ட நான்கு தொகுதிகளிலும் சொற்பமான வாக்குகளை பெற்று அவரது கட்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஊர் உலகத்தில் இருக்கும் கட்சிகளுக்கெல்லாம் பல பல ஐடியாக்கள் சொல்லி காசு பார்த்த பிரசாந்த் கிஷோர் தமது சொந்த கட்சியை ஜொலிக்க வைப்பதில் தோல்வி அடைந்துள்ளார். தேர்தல் முடிவுகள் வெளியாகிவிட்ட நிலையில் இனி பிரசாந்த் கிஷோரின் எதிர்கால அரசியலுக்கு யார் ஐடியா தருவார் என்ற விமர்சனங்கள் இணையதளத்தில் வலம் வரத் தொடங்கியுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி அரசு முறை பயணமாக மூன்று நாடுகளுக்கு சென்ற நிலையில் கடந்த ஐந்து நாட்களில் மட்டும் முப்பத்தோரு நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் தலைவர்களை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் விமான நிலைய வளாகத்தில் நேற்று காலை மர்ம பொருள் கண்டறியப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விமான நிலையத்தில் இருந்த பயணியரின் பாதுகாப்பு கருதி அனைவரையும் உடனே வெளியேற்றினர். அத்துடன் விமான நிலையத்தையும் தற்காலிகமாக மூடினர். அதன் பின் வெடிகுண்டு செயலிழப்பு குழுவினர் உதவியுடன் விமான நிலைய வளாகம் முழுவதும் போலீசார் சோதனை நடத்தினர். ஆறு மணி நேரத்திற்கு பின் சோதனை நிறைவுற்ற நிலையில் எந்த ஆபத்தும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து விமான நிலையம் பயணியரின் பயன்பாட்டுக்கு மீண்டும் திறக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வட அமெரிக்க நாடான கனடா உலகெங்கும் இருந்து பொருளாதார மேம்பாட்டுக்காக புலம் பெயர்ந்து செல்லும் மக்கள் கனவு தேசமாக ஒரு காலத்தில் இருந்தது. இப்போது நிலைமை வெகுவாக மாறிவிட்டது. பல்வேறு தவறான முடிவுகளை மேற்கொண்டதன் விளைவாக அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கனடா கடுமையான நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. மளிகை பொருட்கள் விலை உச்சம் தொட்டு வருகிறது. லண்டனை தலைமையிடமாக கொண்ட சர்வதேச தொண்டு நிறுவனம் ஒன்று அங்கு ஆய்வு நடத்தியது. அதில் இருபத்தி ஐந்து சதவிகித கனடா பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்க தங்கள் உணவை குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். வீட்டு வாடகை, மளிகை பொருட்கள் உள்ளிட்டதன் விலை அதிகரித்துள்ளது. தொண்ணூறு சதவிகிதத்திற்கும் அதிகமானோர் வீட்டு வாடகை உள்ளிட்ட செலவுகளை ஈடு செய்ய தங்கள் மளிகை செலவை குறைத்துள்ளனர். அன்றாட அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய கனடா மக்கள் போராடுவதாக அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெர்த் டெஸ்ட் முதல் இன்னிங்ஸில் பெற்ற நாற்பத்தி ஆறு ரன் முன்னிலையுடன் இந்திய அணி இரண்டாவது நாள் முடிவில் இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி நூற்று எழுபத்து இரண்டு ரன் எடுத்து இருநூற்று பதினெட்டு ரன் முன்னிலை பெற்றுள்ளது.